Taste Daily. Taste the Daily.
கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் விதிமுறைகளின்படி ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொருவரும் தங்களுடைய உறுப்பினர் காலத்தை நீட்டித்து கொள்ள வேண்டும், ரினியூவல். புதிய உறுப்பினர் சேர்ப்பதும் இப்பொழுது சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் கட்சியினுடைய எல்லா மூத்த நிர்வாகிகளும், முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன், சட்டமன்ற கட்சி பிஜேபி குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உட்பட அனைத்து மூத்த நிர்வாகிகளும் மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகவே இது நூற்றி முப்பத்தி நாலா சென்னை மாமன்ற உறுப்பினர் திருமதி உமானந்தன் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி நாலாவது வட்டத்திலே இன்றைய தினம் உறுப்பினர் சேர்ப்பு நடக்கிறது என்று சொன்னார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்காக தான் வந்திருக்கேன். இன்னைக்கு ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள். ஒன்று, உலகம் முழுவதும் இருக்கின்ற ஹிந்து மக்களுக்கு பேரதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலிலே லட்டு தயாரிப்பதிலே மிருக கொழுப்பு பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களே சொல்லியிருக்கார். இது பேத பேரதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். காரணம் என்ன, இவருடைய த அங்கு முதலமைச்சராக இருந்த ஜெகன்மோகன் ஆட்சி காலத்தில் இது நடந்திருக்கு. அவர்களுடைய தகப்பனார் எப்படி ஏழுமலையானுக்கு ஏழுமலை சொந்தமில்லை, ஏழுமலையானுக்கே ஏழுமலை சொந்தமில்லை, ரெண்டு தான் அவருக்கு என்று கிறிஸ்தவ மயமாக்கலின் ஒரு பகுதியாக அம்மாதிரியான பிரச்சாரம் நடந்தது. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் போன்றவர்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அங்கே இவ்வளோ பெரிய அவமானகரமான most unholy act by Jagmohan government நடந்திருக்கு. அதில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் கருணை இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவதாக பார்த்தா, இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக ஒரு அஞ்சு கட்சி அமாவாசை இருக்கார். ஏன்னா கரெக்டாக நான் சொல்கிறது வந்து எப்போவுமே டேட்டா தப்பே ஆகாது. முதல்ல புதிய பாரதம், அப்புறம் புதிய தமிழகம், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இப்போ காங்கிரஸ். லாஸ்ட்டு ரிசார்ட்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு ரிசார்ட் ஆஃப் அது இது சொல்லுவாங்க ஸ்கவுண்ட்ரல் அப்படின்னு. ஆனால் லாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. சரி, அதனால் அந்த அவர் பேர் ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு நான் முழுசாக படிச்சிருக்கேன். கே பாண்டியன், கே செல்வம். அது ரொம்ப பணம் கையில் வந்துடுத்துன்னா அது பெருந்தொகைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் அது செல்வ பெருந்தொகைன்னு மாற்றின்னு இருக்காருன்னு நினைக்கிறேன்னா, இல்லை கலைஞர் அவர்களே சொன்ன மாதிரியா பெரும் புகையா அப்படின்னு தெரியலை. அவர் ரொம்ப அதிகமாக பேசி கொண்டு இருக்கார். என்றைக்குமே ஒருத்தன் அதிகமாக சத்தம் போடுறான்னு வச்சுக்கோங்க, வந்து ரேட்டிலிங் ஜாஸ்தியாக இருந்தால் பின்னாடி ஏதோ பிரச்சனை இருக்கிற நபராக இருக்கணும்னு தெரியுது நமக்கு. நான் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவே பாண்டிச்சேரியில் என்னோடய பத்திரிகையாளர் கூட்டத்தில் இந்த கே செல்வத்துக்கு ரேட்டிலிங் நாய்ஸ் அதிகமாக தெரியுது, அதனால் என் நண்பர் ஆடிட்டர் பாண்டியனுடைய கொலை வழக்கை ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த கேஸை க்ளோஸ் பண்ணின விதமே it was on most suspicious ground. ஏன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு இவரே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிறதுனால போடுறார். போட்டதுக்கு பிறகு இங்கே ப்ராசிக்யூஷன் தரப்பில் இல்லை இல்லை நாங்களே கேஸை க்ளோஸ் பண்ணிடுவோம், he was A one, நாங்களே க்ளோஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லுது. அந்த மாதிரி தான் இவர் விடுதலையானது. ஒன்று கோர்ட்டு அக்யூட்டல் மூலமாக விடுதலை ஆகலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நாங்கள் இந்த கேஸை இவர் மேலே இருக்கிறத வாபஸ் வாங்கிறோம்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்தா ஜெய்சங்கர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு நாலு பக்கம் கடிதம் போட்டிருக்காரு. ஏன்னா இது ஆரம்பத்திலேருந்து இந்த சஸ்பிஷன் இருந்து கொண்டு தான் இருக்குது. திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவர் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், இவர் அதில் ஈடுபட்டவர்னு நான் சொல்லலை, ஜெய்சங்கர் சொல்கிறார் அவரோட கடிதத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர் காங்கிரஸில் இருந்தவராக அஸ்வத்தாமன், இவருக்கும் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் இதில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டார். அவங்க தகப்பனார் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறவர். அவர் இது முழுக்க பார்த்தா ஒரு பெரிய கிரிமினல் பேக்ரவுண்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆகவே நான் என்ன சொல்கிறேன், அந்த சரண்டர் ஆனது எட்டு பேரை அவங்களோட ஃபோனில் பேசினாங்க, ஒன்றா வந்து பாத்ரூம் போனாங்க, இப்படியெல்லாம் நிறைய சொல்லி விசாரிக்கிறாங்க, கைது பண்ணுறாங்க. ஏன் கே செல்வத்தை அலே செல்வ பெருந்தகை ஏன் இதுவரை கைது பண்ணலை? அவரே இன்னைக்கு ராகுல் காந்திக்கு எழுதியிருக்கார், அதனால் அவர் கைது பண்ணணும். ரெண்டாவது, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர் வெளிநாட்டில் அந்நிய மண்ணில் இந்தியாவுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருக்கார். நீங்கள் பார்த்தா ஒரு நேஷ்னல் சேனல், ஆங்கில தொலைக்காட்சி சேனல், ஒரு நாள் முழுவதும் இஸ் ராகுல் ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாரும் அதிர்ச்சியில் இருக்காங்க. எதுக்கு இந்தியாவுக்கு எதிரான ப்ராபகேண்டாவை ராகுல் காந்தி கையெடுக்கணும்? ஏன்னா பல்லாயிரக்கணக்கான சீக்கியர்களை படுகொலை செய்தது காங்கிரஸ் எயிட்டி ஃபோரில். அந்த குற்றத்துக்காக கொலை குற்றம் சாட்டப்பட்டு இப்போ நீதிமன்றத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கார் ஜெகதீஷ் டைட்டலர். அந்த சமயத்தில் இவர் போய் சொல்றார், இந்தியாவில் சீக்கியர்கள் பகடி கட்ட முடியாது, கங்கி போட்டுக்க முடியாது அப்படின்றெல்லாம் வெளிநாட்டில் வேண்டுமென்றே இந்தியாவினுடைய இமேஜை குறைப்பதற்காக செயல்படுறது. அது மட்டும் இல்லை, he has been hobnobbing with all anti-Indian forces abroad. Ilhan உமர்னு American senator, அவர் பாகிஸ்தான் ஸ்பான்சர்ஷிப்பில் பாகிஸ்தானுக்கு போய் பாரதத்துக்கு எதிராக விஷம் கக்கிய நபர். அதோடு மட்டுமில்லை, இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கன் செனட்டில் பேசினார். எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு ரிப்பப்ளிகன் பார்ட்டி கேண்டிடேட்டாக இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, இந்த அம்மாவை சோமாலியாக்கே அனுப்பிச்சிடணும். ஏன்னா இப்போ அவங்க ஜனாதிபதி வேட்பாளர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் திருமதி கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜின், அது மாதிரி இந்த இலா ஒமர் சோமாலியன் ஆரிஜின். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வங்கதேசத்தில் காளி கோவில், இஸ்கான் கோவில் எல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு. பல நூற்றுக்கணக்கான ஹிந்துக்களுடைய வியாபார ஸ்தாபனங்கள் நொறுக்கப்பட்டிருக்கு. ஹிந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய நபரோடு இவர் அளவலாவி கொண்டிருக்கார். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பார்லிமெண்ட்ல ஏற்கனவே மாண்புமிகு பிரதமர் சுட்டி காட்டியிருக்கார், எனக்கு தொண்ணூத்தொம்போது எனக்கு தொண்ணூத்தொம்போது எல்லாரும் என்ன நினச்சிட்டா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது போல இருக்குன்னு. அது ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தொம்பதுன்னு வாத்தியார் கூப்பிட்டு மக்கு இது ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தொம்போதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வந்ததுன்னு சொல்கிற மாதிரி இவருக்கு இப்போ இந்தியாவின் முகமது யூனுஸ்ன்னு நினச்சுன்றார். இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய நடவடிக்கை அப்ராட் எப்படி தோணுது அவருக்கு? ஏன்னா அரசியலோட சம்மந்தம் இல்லை, மேபி நோபல் லாரேட் முகமது யூனுஸ், ஆனால் is puppet of alien forces, அப்படி தான் அவர் இன்னைக்கு ஆட்சியில் வந்திருக்கார். அந்த மாதிரி பப்பெட்டாக இருக்கணும்னு ராகுல் காந்திக்கு ஒரு எண்ணம், முயற்சி. இது முழுக்க தவறானது. மாண்புமிகு பிரதமருக்கு எதிராக அவருடைய பேச்சுக்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள், வழக்கறிஞர்கள் இவருக்கு எதிராக எஃப்ஐஆரே கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அப்படி இருக்கிறத அந்த மாநில அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் அதே லட்சணங்களோடு இருக்கார். இங்கே has got criminal background. அப்படி இருக்கிற மாதிரி இப்போ ஒரு அக்யூசேஷனும் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய பொலிட்டிக்கல் மர்டர், திரு ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை, அதில் இவரை குற்றஞ்சாட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இவரை காங்கிரஸ்லேருந்து ரிமூவ் பண்ணணும்னு கேட்டிருக்கார். ஆகவே அப்படிப்பட்ட நபர்களின் கையில் இன்றைக்கி காங்கிரஸ் இப்போ எனக்கு நிறைய பேர் பேசினாங்க காங்கிரஸ்லேருந்து, வேலூர் மாவட்டம், ஆம்பூர் போன்ற பல இடங்களில் எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணுறார், பண்ண சொல்லியிருக்காருன்னு. அப்போ எங்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க அவங்க, ஐயா நீங்கள் எதுவும் தப்பாக பேசலை, அதனால் எங்களுக்கு செய்ய இஷ்டம் இல்லை, இருந்தாலும் இந்த செல்வ பெருந்தொகை எங்களை வந்து போய் நீங்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துங்கன்னு சொல்கிறதுனால போகிறோம், ஐயா தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு எங்கிட்ட பேசுகிற காங்கிரஸ் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் நான், is unfit to be Indian National காங்கிரஸுடைய மாநில தலைவராக இருக்கிறதுக்கு. அதனால் ஜெய்சங்கர் மாத்திரம் இல்லை, காங்கிரஸுடைய உண்மையான தலைவர்களாக கூட ராகுல் காந்திக்கு இந்த ப்ரெஷரை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் சொல்கிறதுக்கு அதான் இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்காதுன்னா கேட்க.
சார், திரு அண்ணாமலை அவர்கள் லண்டன் பயணத்துக்கு பிறகு பா பாஜகல வந்து பெரிய அளவுல எந்த ஒரு நிகழ்ச்சிகளோ இல்ல அறிக்கையோ வந்து வரது இல்லாம
நான் டெய்லி இப்போ உங்களை பார்த்துன்னு தானே இருக்கேன், நீங்கள் போடலைன்னா அது உங்கள் தப்பாயிடும்.
இல்ல சார், அறிக்கைகள் நிகழ்ச்சிகள்லாம் பெருசா பெரிய அளவுல எதுவும் நடக்காம இருக்கு.
இல்லைங்க, பத்திரிகையாளர் நான் எப்போவுமே எனக்கு முப்பத்தி அஞ்சு வருஷமாக நான் நிர்வாகியாக இருக்கேன். நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதில்ல. ஆனால் நான் டெய்லி ப்ரெஸ்ஸு பார்க்குறேன் போகிற இடங்களில் எல்லா இடத்துலையும் வந்திருக்கே. நீங்கள் திடீர்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க இதுன்னு தெரியல எனக்கு. இது ஏதோ பிஜேபிக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிடலான்னு நினைக்கிற ஒரு அட்டம்ப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். Kindly don't do it, don't indulge in such False narratives. அதனால் இப்போது காலகட்டம் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்துக்கானது. இப்போ இங்கே கூட அதுக்காக தான் உங்களை அழைச்சிருக்கோம். ஆகவே உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம், அதோடு கூட மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த தினம் பதினேழுலேருந்து துவங்கி மகாத்மா காந்தியின் பிறந்த தினம் அக்டோபர் ரெண்டு வரை வந்து சேவை காரியங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும். ஏன்னா மாண்பு பிரதமர் எப்போவுமே சேவாஹி சங்கட்டன், அமைப்பே சேவைக்காக தான் அப்படின்னு நம்பக்கூடியவர். அதனால் அதுவும் நடந்துருக்கு. இப்போ தான் ஒரு ஐநூறு பேருக்கு ஹெல்மெட் வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி நல்லா ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க நம்ம முன்னாள் மீனவர் அணி தலைவர் சதீஷ் அவர்கள் தலைமையில். அதனால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு, உறுப்பினர் சேர்ப்பு நடந்துட்டுருக்கு. அதனால் எந்த பிரமையும் வேண்டாம் உங்களுக்குன்னு கேட்டுக்கிறேன் நான். நன்றி.